2025-26 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் நிறைவாக இன்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களும் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களும் பதிலுரையை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிதிநிலை தொடர்பான விவாதத்தில் பங்கேற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக முக்கியமாக மூன்று கோரிக்கைகளை முன்வைத்திருந்தோம். ஒன்று, இந்தியாவில் மிக அபரிமிதமான வளர்ச்சி கண்டுகொண்டிருக்கிற சென்னை, அதை நோக்கிய மக்கள் திரட்சி, இவற்றை பரவலாக்குகிற வகையில் தூத்துக்குடியை தமிழ்நாட்டின் பொருளாதார தலைநகரமாக அறிவிக்க வேண்டும். கடல் வழியாக, வான் வழியாக தொடர்வண்டி பாதை, நெடுஞ்சாலை இணைப்பு என அனைத்து வசதிகளையும் பெற்றிருக்கிற தூத்துக்குடியை பொருளாதார தலைநகரமாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தோம். தமிழ்நாடு சமூக நீதி கொள்கையின் தலைநகரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இங்குதான் பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பலனடைந்த எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்த அதிகாரிகள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே பதவி இறக்கம் செய்யப்படுகிற நிலை ஏற்படுகிறது. ஆகவே உரிய தரவுகளின் அடிப்படையில் பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாக்க மாநில அரசு ஒரு உரிய சட்டத்தை இயற்ற வேண்டும். அது கர்நாடகாவிலே இருக்கிறது, தெலுங்கானாவிலே இருக்கிறது, இந்தியாவின் பிற சில மாநிலங்களில் இருக்கிறது. அதை போன்றதொரு சட்டத்தை இயற்றி அரசமைப்பு சாசனம் 16 பிரிவு 4 உட்பிரிவு ஏ இன் கீழ் தரப்பட்டிருக்கிற மாநில அரசிற்கான உரிமையை பயன்படுத்தி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்னிறுத்தியிருந்தோம். மிக முக்கியமாக தமிழ் பெருமிதம் தொடர்பாக நிதிநிலை அறிக்கையில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ் பெருமிதத்தை சனாதன சக்திகள் களவாடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதை தடுக்கும் முகத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற சமண பௌத்த தொல்லியல் அடையாளங்களை, பல்வேறு விதமான அடையாளங்களை தொகுத்து நாகப்பட்டினம் அல்லது காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் அல்லது இரண்டு இடங்களிலும் பௌத்த சமண அருங்காட்சியகத்தை, ஆய்வுக்கூடத்தை தமிழக அரசு நிறுவ வேண்டும் என்கிற மிக முக்கியமான மூன்று கோரிக்கைகளை வைத்திருந்தோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களது வழிகாட்டுதலின் அடிப்படையில் மாண்புமிகு நிதியமைச்சர் இன்று தனது பதிலுரையில் பௌத்தம் சமணம் தொடர்பான அடையாளங்களை, தொல்லியல் எச்சங்களை தொகுத்து நாகை அல்லது காஞ்சிபுரத்தில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு வரலாற்று அருங்காட்சியகம் உருவாக்கப்படும் என்கிற அறிவிப்பை தந்திருக்கிறார். அது நாகப்பட்டினத்திலேயே அமைவது மிக சிறப்பு என்பது எங்கள் கருத்து. இந்த அறிவிப்பை தந்திருக்கிற தமிழக அரசிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.